இப்போ வந்துட்டு நம்ம பார்க்குறது ஒரு கேரளா காட்டன். நிறைய என்கொயரிஸ் வந்தது, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கேரளா காட்டன். ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்த ஒரு சாரியை கொண்டு வந்திருக்கோம். ஃபுல்லாக இது வந்து டிஷ்யூவில் கேரளா காட்டன். இந்த கலர் வந்துட்டு ஃபங்க்ஷனுக்குலாம் வந்துட்டு இந்த மாதிரி சாரீ கலர் காம்பினேஷன்லாம் எடுக்கிறாங்க யூனிஃபார்மாக எடுக்கிறதுக்கு. வேஷ்டி அப்படின்னா ஃபேமிலியாக ஜென்ஸுக்கு வேஷ்டி இந்த கலர் இருக்கும். இப்போ சாரீ வந்து லேடிஸ் இந்த கலர் வேர் பண்ணிட்டு இது பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி இந்த கலர் வந்துட்டு நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. காப்பர் ஜெரி சாரீ ஃபுல்லாக இப்படி தான் வரும். இது ஷைனிங் தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாவுமே ஜரி ஃபுல்லாக இருக்கும் டிஷ்யூங்கிறதுனால காப்பர் ஜரி இது. இதுதான் முந்தி. கேரளா சாரியில் எப்பவுமே முந்தி வந்து ஒரு லைன் மட்டும்தான் வரும் நமக்கு. இதில் வந்து நான் கலர்ஸ் மட்டும் காட்டுறோம். ரெண்டு சைடு வந்து டிஷ்யூவில் ஒரு கொஞ்சம் பெரிய பார்ட்ரு அது மாதிரி இருக்கும். இதில் வந்துட்டு ஒரு மூணு கலர். இது வந்து எப்படின்னா ஒரு க்ரீனும் எல்லோவும் மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு கலரில் வருது. இது சேம் இது வந்து டிஷ்யூ ஃபுல்லாவுமே அந்த ஷைனிங் தெரியுது உங்களுக்கு, இப்படி தான் வரும். நெக்ஸ்ட்டு ஒரு கோல்டு கலர். இப்போ இதில் இந்த டிஷ்யூலேயே மூணு கலர் இருக்குது. இதில் எந்த கலர் உங்களுக்கு வேணும்னாலும் எவ்வளோ நாளும் ரீஸ்டாக் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு சொல்லிட்டு எனக்கு ஜஸ்ட் கமெண்ட்ல சொல்லுங்கள். டேரெக்டாகவும் வாட்ஸ்அப்பும் எனக்கு பண்ணிடலாம். வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ரீஸ்டாக் பண்ணி கொடுத்துடலாம். பாருங்க சாரி ஃபுல்லாக இது வந்து கோல்டு கலர். இது காட்டனில் இந்த டிஷ்யூ அந்த ஜரிகை போட்டு போடுறது. இது முந்தி இப்படி தான். கேரளா காட்டன் எப்பவுமே வந்து முந்தி வந்து ஜஸ்ட் லைன். இது ஒரு ட்ரெடிஷ்னல் சாரிங்கிறனால அதே சேம் பேட்டர்ன் தான் வரும். பிளவுஸ் இது வித் பிளவுஸ் தான். இது உள்ள பிளவுஸ் இருக்கும். நிறைய பேர் கேரளா காட்டன் எப்படின்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இதுல சாரியில உள்ள பிளவுஸ் மேக்ஸிமம் ஸ்டிச் பண்றது கிடையாது. சேம் கலர் வருது அப்படிங்கறதுனால பிளவுஸ்ல நம்ம கொஞ்சம் நல்ல ஒர்க் கொடுத்து போட்டோம்னா இந்த சாரியில நம்ம ஒரு பிரைடலுக்கு வேர் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். பிளவுஸ் மட்டும் நம்ம கான்ட்ராஸ்ட்ல ஆரி ஒர்க் பண்ணி போட்டுட்டோம்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். நல்லா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு நம்ம வேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் இந்த சாரிலாம். நல்ல பிரீமியமான ஒரு சாரி தான் கேரளா காட்டன்ல. சேம் கேரளா காட்டன்லயே கொஞ்சம் பட்ஜெட்ல பிளைன்ல நார்மலா கிடையாது, உங்களுக்கு டிஷ்யூலாம் கிடையாது, ஃபுல்லாவுமே த்ரெட் தான். இதுதான் நார்மல் கேரளா காட்டன். அதுக்கப்புறமா தான் இப்ப நமக்கு ஏத்த மாதிரி ஜரிகை, நமக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் டிஷ்யூ, அப்புறம் பிரிண்ட் செக்ஸ் போட்டு அதெல்லாம் இப்பதான் வர ஆரம்பிக்குது. இதுதான் ட்ரெடிஷ்னல் ஒரு கேரளா காட்டன். இதுவுமே காப்பர் ஜரி போட்டிருக்கோம் அதுலயுமே. இது சாரி ஃபுல்லா இந்த மாதிரி தான் வரும். இதுக்கு நம்ம பிளைனா இருக்கும். இதுக்கு நம்ம கான்ட்ராஸ்ட்ல ஒரு பிளவுஸ் போடும்போது ஒர்க் பண்ணி ஆரி ஒர்க் பண்ணி போடும்போது ரொம்ப அழகா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா நீட் லுக் கொடுக்கும். இந்த மாதிரி சாரீஸ் நார்மல் கேரளா காட்டனும் நம்ம கிட்ட வேணும்னா எவ்வளவு நாளும் நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொடுத்துடலாம். கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து இது வந்து கேரளா காட்டன் இப்போ கொஞ்சம் ட்ரெண்டிங்ல நம்ம கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது இது வந்து டசல்ஸ் வச்சு பண்றது. ஒரு ட்ரெடிஷ்னல் சாரியில நம்ம டிஃப்ரெண்டா கொண்டு வந்தோம்னா அது நல்லா இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு இல்லையா, அதனால இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இப்படி ஓரத்துல இந்த குட்டி ஒரு பார்டர் வருது இல்லையா, இந்த அண்டை அதே கலருக்கே டெசல்ஸ் வச்சிடுறோம். டெசல்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி நம்ம கொடுத்துட்டோம்னா அது பாக்குறதுக்கு இது வந்து ஸ்டிச் பண்றது கிடையாது. ஆக்சுவலா இதுல தனியா ஸ்டிச் பண்றது கிடையாது, த்ரெட் வச்சு ஒர்க் பண்றது. இதை கொடுத்தோம்னா இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு லுக் கொடுக்கும் நமக்கு. வந்து இது சேம் கலர் மெரூன் கலர் நம்ம பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா அழகா இருக்கும். இது வந்துட்டு ஜரி, இங்க வந்துட்டு கொஞ்சம் பிரவுன் கலர், அதுல டிஷ்யூ மாதிரி பார்டரும் ஜரிகையும் கொடுத்துருக்காங்க பார்டர்ல. இதுலயே சேம் இன்னொரு ஒரு கலர் இருக்கு. இதுல எந்த பேட்டர்ன் வேணும், எந்த எந்த பேட்டர்ன் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. யார் யாருக்கெல்லாம் எந்த பேட்டர்ன்லாம் நிறைய பேர் என்கொயரி வருதோ அதெல்லாம் நம்ம ரீஸ்டாக் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியாவே இருக்கும். இது வந்துட்டு ஒரு கிரீன் கலர். இதெல்லாம் நம்ம இப்பதான் இன்ட்ரடியூஸ் பண்றோம்.
நம்ம எப்பவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தேடி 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 தான் ரீஸ்டாக் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் நான் கமெண்ட்ல போட சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஒரு பாருங்க, இது வந்துட்டு இதோட முந்தி முந்தியில் ஒரு லைன் தான் வரும். ஜஸ்ட் கேரளா காட்டன் மாதிரி முந்தியில் ஒரு லைனு, டசல்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக வரும். இந்த லைன்ஸும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஜரிகை க்ரீன் கலர் அந்த மாதிரி மாற்றி மாற்றி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த சாரியுமே. நெக்ஸ்ட் நார்மலாக எங்கே பார்த்தாலுமே நம்ம பார்க்குற ஒரு கேரளா காட்டனில் பிரிண்டட் சாரி. அப்புறம் இது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே வந்துடும். இந்த சாரி ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி பிரிண்ட் போட்டிருக்கோம். அதோட முந்தி பார்த்தோன்னா இப்படி வந்துடும். முந்தி வந்துட்டு இப்படி வந்துடும். பிளவுஸு சேம் இந்த மாதிரி வந்துடும். எல்லாத்துலேயுமே சேம் பிளைன் பிளவுஸ் இருக்கும். ஆனால் நம்ம வந்து அந்த பிளவுஸை ஸ்டிச் பண்ணுறதை விட கான்ட்ராஸ்ட் நல்ல ஆரி ஒர்க் பண்ணிக்கிட்டோம்னா நல்லாவே இருக்கும். அதனால தான் நம்ம வந்துட்டு இது போடாமல் ஆரி ஒர்க் பண்ணி மேட்ச் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு. நெக்ஸ்ட் கேரளா காட்டன்லேயே இந்த மாதிரி பிரிண்டர்லேயே ரெண்டு கொண்டு வந்திருக்கோம். ஒரு த்ரீ ஃபோர் வெரைட்டிஸ் நம்ம வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் எது எதெல்லாம் உங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அதை வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணி கண்டிப்பாக கொண்டு வந்துடும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மந்த் நம்ம கொண்டு வந்துக்கலாம். சாரி ஃபுல்லாக இது வந்துட்டு முந்தி சாரி ஃபுல்லாக இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் வந்துடும். ஃப்ளவர் பேட்டர்ன் சாரி ஃபுல்லாவுமே. ப்ளவுஸு உங்களுக்கு சேம் கலர் சேம் பிளைனாக வரும். ப்ளவுஸ் வந்து பிளைன் வரும். இது மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணால் கீழே தெரிய நம்பருக்கு டிஎம் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.